டிராக்டர் விற்பவர் கோடீசுவரர். பூச்சிக்கொல்லி மருந்தை விற்பவர் கோடீசுவரர். விதை விற்பவர் கோடீஸ்வரர். சோறு போட்ட விவசாயி ஏழை. ஏன் இந்த அவல நிலை? மாற்ற முடியுமா? முடியும் என்கிறார்.
விவசாயிகளின் வேளாண் சமூக நல அறக்கட்டளை வாயிலாக கிராமப்புற தொழில் வளர்ச்சியை மேம்படுத்துவதற்காக நமது பசுமை பூமி யூடியூப் சேனலில் கோழி வளர்க்குறத பற்றி இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கோழிங்களோட வகைகள் என்னென்ன அப்படின்னா, வான்கோழி, கடக்நாத்னு சொல்கிற கருங்கோழி, கின்னிக்கோழி, கிரிராஜா, நாட்டுக்கோழி வகைகளில் பெருவடை, சிறுவடை, அசல் கிராஸ், மைசூர் நாட்டியம் இந்த மாதிரி வகைகள் நம்மக்கிட்ட கிடைக்கிது. நம்மக்கிட்ட ஒரு நாள் குஞ்சு முதலே விற்பனைக்கு கிடைக்கும். இப்போது கோழி வளர்க்குறதுனால தென்னை விவசாயிகளுக்கு என்ன லாபம் அப்படின்னா, உங்கள் தென்னந்தோப்பில் களைகள் நிறைய வளர்ந்துருக்கும். அதை அழிக்கிறதுக்கு நீங்கள் லட்சக்கணக்கான ரூபாய்களை செலவு செய்கிறீங்க. களைகளை அழிப்பதற்கு நீங்கள் தோப்புகளை உழுதிங்க அப்படின்னா காய்ப்பு திறன் குறையுதுன்னு ஆராய்ச்சி முடிவுகள் தெரிவிக்குது. அப்போது நம்ம பணத்தையும் விரயம் செய்கிறோம், மண்ணையும் உழுது காயப்படுத்தி நுண்ணுயிர்களையும் அழிச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த களைகளை கட்டுப்படுத்துவதற்கு ஒரு தீர்வு கோழி வளர்க்குறது. இதனால் களைகளும் கட்டுப்படும், அதன் மூலம் வருமானமும் நமக்கு கிடைக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு எங்கள் நர்சரியை எடுத்துக்கோங்க. இங்கே ஒரு களைகள் கூட இல்லை. கோழிகளை விட்ட ஒரே வாரத்துக்குள்ள எல்லா களைகளையுமே சாப்பிட்டுடுச்சு. இப்போது எந்தெந்த கோழிகள் எது எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வான்கோழி பிரியாணிக்கு ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. கருங்கோழியில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கிறதுனால அது அதிகமாக மக்கள் விரும்புகிறாங்க. முட்டைக்கு அப்படின்னா கைராலி, கிரிராஜா, கிராமப்பிரியா போன்ற வகைகள் நல்லாயிருக்கும். இறைச்சிக்கு அப்படின்னா நாட்டுக்கோழி வகைகள் நல்லாயிருக்கும். இப்போது கோழிகளுக்கு என்னென்ன நோய்கள் வருதுன்னும் அதை எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம்.
சார், இது வந்து வாட்டர் கிளீனிங்காக. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தண்ணி வந்து சுத்தப்படுத்துறதுக்காக. டேங்க்கு வந்துட்டு அடிக்கடிக்கு நம்ம க்ளீன் பண்ண முடியாது. டேங்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு டேப்லெட்டு தான் சார். இது வந்து அசித்ரால் மெ மெடிசன் நேமு. இது வந்து ஹண்ட்ரட் கிராம் டப்பா வருங்க. இது வந்து பார்த்தா எதுக்காகன்னா கோல்டு கம்ப்ளைண்ட்டுக்காக, சளி தொந்தரவுக்காக இது கொடுக்குறது. எவ்வளோ கொடுக்குன்னா அஞ்சு லிட்டர் தண்ணிக்கு ஒரு teaspoon, thirty to forty milligram. Sir, இது வந்து ரெனிலன்ட்டு ஒரு லிட்ரு இதுங்க. இது எதுக்காகனா க்ரோத்துக்கு ப்ளஸ் வான்கோழிக்காக எஸ்பெஷலி கொடுக்குறது. வான்கோழி சளி அந்த மாதிரி பிரச்சனைக்காக இது கொடுக்குறது.
இது எவ்வளோ கொடுக்கணும்னா இந்த இது வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு நாள் குஞ்சுக்கு மேலே இருந்துச்சுன்னா இந்த மூடியில் வந்துட்டு பத்து லிட்டருக்கு ஒரு மூடி அளவு கொடுக்கணும். அதே சிறு குஞ்சாக இருந்தால் இது இந்த மூடியில் பாதி அளவு கொடுக்கணும். ஒன்று டு பதினஞ்சு நாளைக்கு கண்டிப்பாக வாரத்தில் ரெண்டு நாள் இதை கொடுக்கணும். நல்லா எடுக்காக ஒரு இடத்துல குறுகி உக்காண்ட்ருக்கும் தீவனம் எடுக்காமல், அந்த மாதிரி சமயத்தில் இது கொடுக்க வேண்டியதாக இருக்கும். இது வந்து ஹண்ட்ரட் கிராம் பேக்கெட்டு. இது வந்து எவ்வளோ கொடுக்கணும்னா இது தேர்ட்டி டு ஃபார்ட்டி கிராம் ஒரு டீஸ்பூன் அளவு அஞ்சு லிட்டர் தண்ணிக்கு. சார் இது நிமோகாக்ஸ் டின்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா வான்கோழிக்காக தான். அதில் வந்து சம்டைம் வான்கோழி வந்து மூக்கில் வந்துட்டு கட்டி கட்டியாக சளி தொந்தரவு இருக்குங்க. ஸோ அந்த டைமில் இது கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுவும் ப்ளஸ் இந்த ரெனியூலும் மிக்ஸ் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும் சளி தொந்தரவு இருந்தால். மெரிப்ளெக்ஸ் இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ஒன் டு ஃபிஃப்டீன் டேஸ், அதாவது சிறுகுஞ்சு இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்காக வந்துட்டு கொடுக்கக்கூடியது சளி தொந்தரவு. இது எல்லா குஞ்சுக்குமே கொடுக்கலாம். பர்டிகுலராக இந்த குஞ்சுன்ட்டு இல்லைங்க, வான்கோழி கினிக்கோழி அந்த மாதிரி எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். இதோட அளவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இது தேர்ட்டி டு ஃபார்ட்டி எம்எல் ஒரு அஞ்சு லிட்டருக்கு. இப்போ ஒரு மாதம் சிக்கு எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா கண்டிப்பாக இந்த இடம் விட்டு இடம் மாறும்போது சளி தொந்தரவு இருக்குங்க. குறைஞ்சபட்சம் ஒரு வாரங்க சுடு தண்ணி தான் கொடுத்தாகணும். ஒரு பத்து நாளைக்கு சுடு தண்ணி தான் கொடுவோம். தீவன மேலாண்மைன்னு பார்த்தீங்கன்னா கம்பு, மக்காசோளம், ராகி இதெல்லாம் மிஷினில் உடைச்சி அது கூட கருவாடு தூள் இதெல்லாம் கலந்து கொடுக்கலாம். எக்காரணத்தை கொண்டு அரிசி கொடுக்கக்கூடாது. அரிசி கொடுத்தங்கன்னா நம்ம கழிச்சலுக்கு வழிவகுக்குங்க. அதனால் அது கொடுக்கக்கூடாது தீவன மேலாண்மைங்களை.
இப்போ கோழிகளுக்கு நாட்டு வைத்தியமும் பண்ணலாம். கோழிகளுக்கு கழிச்சல் நோய் இருக்குது அப்படின்னா தயிரோட சின்ன வெங்காயம் கலந்து ஒரு நாள் ஊற வைத்து அடுத்த நாள் காலையில் கொடுக்கலாம். வெள்ளை கழிச்சல் நோய் இருக்குது அப்படின்னா பூண்டு, சின்ன வெங்காயம், ஜீரகம், மஞ்சள், மிளகு, குப்பை மேனி இவை அனைத்தையும் அரைத்து கோழிகளுக்கு கொடுக்கலாம். உங்கள் கோழி குறுகி நிற்குது அப்படின்னா வாழை மட்டையோட சாறை எடுத்து அதோட மிளகு, பூண்டு நன்றாக அரைத்து கோழிகளுக்கு கொடுக்கலாம். அம்மை நோய் தாக்குதல் ஏற்பட்டால் மஞ்சளோட வேப்பிலையை நன்றாக அரைத்து அம்மையுள்ள இடத்துல பூசணும். கோழிகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க அதுக்கு கொடுக்குற தண்ணியில் மஞ்சளை கலந்து கொடுக்கலாம். இந்த வேக்சினேஷன் ஷெட்யூலை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. அப்போ தான் கோழிகள் ஆரோக்கியமாக இருக்கும். அடுத்ததாக வாத்து வகைகள் பற்றி பார்க்கலாம். நம்மக்கிட்ட நாட்டு வாத்து வகைகள், மணிலா வாத்து, கூஸ் வாத்து, பங்களா வாத்து போன்ற வகைகள் கிடைக்கும். இப்போது கூஸ் வாத்து பற்றி பார்க்கலாம். இன்றைக்கு கூஸ் வாத்துக்கு ரொம்ப டிமாண்ட் இருக்குது. வீட்டில் வளர்க்கும் போது வீட்டுக்குள்ளே பாம்புகளோ பூச்சிகளோ வராது. அப்படியே வந்தாலும் கூஸ் வாத்து சத்தத்தை எழுப்பி அதை விரட்டிடும். தீய ஆவிகளை விரட்டுற தன்மை கூஸ் வாத்துக்கு இருக்குன்னு சீன பழமொழிகள் நமக்கு உணர்த்துது. இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கூஸ் வாத்து அழிஞ்சிட்டு வர ஒரு இனமாக இருக்குது. அதனால் அதை இனவிருத்தி செய்வதற்காக நாங்கள் அதன் முட்டைகளை இன்குபேட்டரில் பொறிச்சு விவசாயிகளுக்கு குறைந்த செலவில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போலாம் நாட்டுக்கோழி வகைகளையும் பிராய்லர் கோழி மாதிரி அடைச்சி வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஸோ எப்போதுமே திறந்த வெளியில் சுகாதாரமான முறையில் கோழிகளை வளர்க்கணும். அதை எப்படி வளர்க்கணுங்கிற பயிற்சிகளையும் நாங்கள் இலவசமாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாமல் புறா வகைகள், முயல் வகைகளும் நம்மக்கிட்ட விற்பனைக்கு கிடைக்கிது. எனவே பசுமை பூமியை அணுகி கால்நடை வளர்ப்பு மூலம் அதிக வருமானம் பெறுவீர்.